ரஜினிகாந்த் நடிச்சு வெளிவந்திருக்கிற கூலி படம் நல்லா இருக்கு. கூலிக்காக போராட ஒரு சமூகத்தை போலீஸை வச்சு அடக்கிறது தான் கதை.
BLUE சட்டை மாறனாக மாறிய முதல்வர் ஸ்டாலின் அப்படின்ற மாதிரி சொல்லி இந்த நெட்டிசன்கள் இந்த வீடியோவை பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆகஸ்ட் பதினாலாம் தேதி ரஜினிகாந்த் நடிச்ச கூலி படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி அந்த படத்துக்கான ப்ரிவியூ ஷோ போட்டிருக்காங்க. அதை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் இவங்க எல்லாம் போய் பார்த்திருக்காங்க போல. அப்போ எடுக்கப்பட்ட ஒரு போட்டோவை அந்த கூலி படத்தினுடைய டைரக்டர் லோகேஷ் அவர்கள் அவருடைய ட்விட்டர் பக்கத்துல போட்டிருக்காரு. அந்த போட்டோவையும் ஷேர் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலா இந்த லோகேஷ் கனகராஜ் பண்ண அதிபயங்கரமான சம்பவம்னா அது இந்த சம்பவம் தான். கிட்டத்தட்ட பன்னெண்டு பதினான்கு நாட்களாக துப்புரவு தொழிலாளர்கள் சென்னையில போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. கொற்ற மழையில கூட அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க. அதை யாருமே பெருசா கண்டுக்கவே இல்லை. முக்கியமா திமுக காரங்க திரும்பி கூட பார்க்கவே இல்லை. இதுவே அதிமுக ஆட்சியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நடக்கிறதே வேற, பயங்கரமான பல விஷயங்கள்லாம் நடந்திருக்கும். பட் திமுக ஆட்சியின் கீழே இது மாதிரிலாம் நடக்கிறதுனால பெரிய அளவுல ஊடகங்கள் சப்போர்ட் பண்ணல, பெரிய அளவுல சமூக போராளிகள் யாரும் சப்போர்ட் பண்ணல. இந்த விவகாரத்தை மூடி மறைக்க தான் பார்த்தாங்க. இருந்தாலும் ஒரு சில மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள், யூடியூபர்ஸ்கள் இவங்களாம் தான் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவா நின்னு அவங்க அங்க பண்ணக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து சோசியல் மீடியால ஷேர் பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. இது மாதிரி இவங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறினதுக்கு அப்புறமா எல்லாருமே இதை எடுத்து பேசினதுக்கு அப்புறமா பல பிரபலங்கள் துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆதரவாக வந்து நின்னாங்க. அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்த அந்த ஒரு இடத்துக்கே போயிட்டு அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசிட்டு இருந்தாங்க. கூடவே இந்த திமுகவையும் திமுக அரசையும் கீழ்ச்சி தொங்க விட்டுட்டு இருந்தாங்க. அவங்க செய்த போராட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்றதுக்காக தமிழகத்தினுடைய காவல்துறை தேவையில்லாத பல விஷயங்களை பார்த்திருக்கு. ஆகஸ்ட் பதிமூணாம் தேதி, அதாவது லோகேஷ் கனகராஜ் அப்படி ஒரு ட்வீட்டை போட்டிருந்தார் இல்லையா, சரியா அன்னைக்குதான், அன்னைக்கு நைட்டு தான் அங்க போராட்டம் செஞ்சுட்டு இருந்த துப்புரவு தொழிலாளர்களை, துப்புரவு பணியாளர்களை கொடூரமா தாக்கியிருக்காங்க, பயங்கரமா போட்டு அடிச்சிருக்காங்க. ஆனா நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் அதெல்லாம் எதுவுமே கண்டுக்காம ஜாலியா படத்தை பார்த்திருக்காரு, கூலி படத்தை பார்த்திருக்காரு. நீரோ மன்னன் கதையை நீங்க எல்லாருமே கேட்டிருப்பீங்க. ஆனா இந்த காலகட்டத்துல வாழும் நீரோ மன்னனாக நம்முடைய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்காரு அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசியிருக்காங்க. கடந்த ஆண்டு புயல், மழை, வெள்ளம்லாம் வந்தது இல்லையா, அப்ப கூட இந்த அரசு இதே மாதிரிதான் பண்ணாங்க. இப்ப பாருங்க, இந்த விவகாரத்திலே இதே மாதிரிதான் பண்ணிட்டு இருக்காங்க. இதே திரு மு க ஸ்டாலின் தான் எதிர்கட்சி தலைவரா இருக்கும்பொழுது ஏதாச்சும் போராட்டம் நடந்ததுன்னா அந்த போராட்ட களத்துக்கு போய் போராட்டம் பண்றவங்களுக்கு ஆதரவா நிப்பாரு, அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுவாரு. ஆனா இப்ப இவரு முதலமைச்சரா ஆனதுக்கு அப்புறமா, திமுக ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா ஏதாச்சும் போராட்டங்கள் நடந்ததுன்னா அந்த போராட்டங்களை குறித்து கண்டுக்கிறதே கிடையாது, அந்த போராட்டத்தை குறித்து பேசுறதே கிடையாது. முக்கியமா இந்த மாதிரி புரட்சி பெண்களை நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த புரட்சி பெண்களை இங்க புரட்டி போட்டு எடுக்கிறாங்க, அடிச்சு கை காலை உடைச்சிருக்காங்க. பட் அதை பத்தி எல்லாம் எதுவுமே கண்டுக்காம, அதை பத்தி எல்லாம் எதுவுமே பேசாம நம்முடைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூலி பணத்தை பார்த்திருக்காரு, ஜாலியா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காரு. இவருக்கு ஓட்டு போட்ட மக்கள், இவர் முதலமைச்சரா வரணும்னு சொல்லி ஆசைப்பட்ட மக்கள் அங்க ரோட்ல கஷ்டப்படுறாங்க. அவங்க பாத்ரூம் போக கூடாது அப்படின்றதுக்காக அங்க இருக்கக்கூடிய பப்ளிக் டாய்லெட்ஸ் எல்லாம் மூடி வச்சிருக்காங்க.
போராட்டக்காரங்களை எவ்வளவு கொடுமைப்படுத்த முடியுமோ அவ்வளவு கொடுமைப்படுத்திருக்காங்க. அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கண்டுக்காம அது குறித்தான கேள்விகள் யாருமே எழுப்பாம அது எப்படிங்க நீங்க இப்படி இருக்கீங்க, இவ்வளவு சைலண்டா எப்படிங்க உங்களால இருக்க முடியுது?
இதான்டா திமுக, இதான் திமுக, மறந்துடாத.
போராட்டம் பண்றவங்கள ஏங்க அடிக்கிறீங்க, ஏங்க அடிச்சு துரத்துறீங்கன்னு கேள்வி கேட்டா நீதிமன்றம் சொல்லியிருக்கு உடனடியாக போராட்டம் செய்யறவங்களை நீங்க கலைச்சு விடுங்க அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் சொன்னதா இவங்க சொல்றாங்க. அதாவது இவங்க அடிச்சு துரத்துறதுக்கு காரணம் நீதிமன்றம் தான், அவங்க சொன்னதுனாலதான் நாங்க இப்படி பண்றோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, அதே நீதிமன்றம் தான் நீட்டு இருக்கணும், நீட்டு முக்கியம்னு சொல்லியிருக்கு. ஏன் நீதிமன்றம் சொன்னா அந்த ஒரு விஷயத்த கேட்க மாட்டேன்றீங்க? நீங்க நீதிமன்ற பேச்சை கேட்கக்கூடியவர்களா இருந்தீங்கன்னா நீதிமன்றம் சொல்லக்கூடிய எல்லா விஷயத்தையுமே கேட்கணும் தானே. ஏன் செலக்டிவா உங்களுக்கு எது தோதா இருக்கோ அதை மட்டும் கேக்குறீங்க? மற்ற நேரங்கள்ல ஏன் நீங்க நீதிமன்றத்தை அவ்வளவு கடுமையா விமர்சனம் பண்றீங்க? இவங்களுக்கு சாதகமா இருந்ததுன்னா நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்பாங்க. இதுவே இவங்களுக்கு சாதகமா இல்லைன்னா அவங்களுடைய சமூகத்தை வச்சியே பேசுவாங்க. அவ்வளவு தரம் தாழ்ந்து காது கூசுற மாதிரி பேசுவாங்க. தொண்டர்கள் மட்டும் கிடையாதுங்க, திமுக இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவர்களும் அப்படிதான் இருக்காங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம ஊர்ல news Tamil twenty four into seven அப்படின்ற மாதிரி ஒரு ஊடகம் இருக்கு. அந்த ஊடகத்துடைய பேக்ரவுண்டு பாத்தீங்கன்னா ஊபிக தான். அதுல இருக்கக்கூடியவர்கள் எல்லாருமே ஊபிஸ்கள் தான். பட் அவங்கள அவங்களே நாங்கெல்லாம் நடுநிலை அப்படின்ற மாதிரி வெளியே காமிச்சிருப்பாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அவங்க போட்ட ஒரு செய்தியின் ஸ்கிரீன்ஷாட்டை காட்டுறேன், தயவு செய்து பாருங்க. கம்பீரமான ராஜநடை போட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். கம்பீரமான ராஜநடை போட்டு தேசிய கொடியை ஏற்றி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின். ஆஹ் அந்த கம்பீரமான ராஜநடையை பார்க்க நீங்களும் ஆசைப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். கண்டிப்பா நீங்க எல்லாருமே ஆசைப்படுவீங்க. நான் பெற்ற இன்பத்தை நீங்களும் பெறுங்க. அந்த வீடியோவை உங்களுக்காக கொண்டு வந்திருக்கேன், அதை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க.
தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
மணியின் ஒளியே.
தந்தவர் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள்.
என்ன மாசா நடந்து வந்து தேசிய கொடி ஏத்தி எவ்வளவு ஸ்டைலா நடந்து போறாரு பாத்தீங்களா? அதான் அதான் எங்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்னு சொல்றது. மாஸ்க்கெல்லாம் மாஸ், பக்கா மாஸ்ரா எங்க முதல்வர். ஓகே, ஜோக்ஸ் அப்பார்ட், உங்களுக்கு இப்போ ஒரு குட்டி வீடியோ போடுறேன், அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
அதை எல்லாத்தையும் இனிமே நீயே அள்ளி போடு. இந்த காவல்துறையை வச்சு ஆட்சி நடத்திக்க. அடுத்து ஓட்டு வேணும், நான் உங்களுடன் முதல்வர்னு வந்து எட்டி பாத்துறாத. இந்த மக்கள் தொடப்பக்கட்டையை வந்து ரோட கூட்டுறதுக்கு மட்டும் பிடிக்க மாட்டாங்கன்னு நம்புறோம். நீதிமன்றம் நீதி
இப்படிலாம் பேசினா இந்த அம்மாவின் கையை தான் அடிச்சு உடைச்சிருக்காங்க. பெண்கள்னு கூட பார்க்காம அவங்களுடைய துணியை பிடிச்சு இழுத்து, அவங்க மார்பகத்தை பிடிச்சு இழுத்து, முடிய பிடிச்சு அடிச்சு அவ்வளவு கொடூரமா தாக்கியிருக்காங்க. இந்த பெண்ணை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பதினேழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு அந்த காலகட்டத்துல பயங்கரமா பாராட்டிலாம் பேசியிருந்தாரு. அதிமுகவுக்கு எதிராக அந்த பெண் போராட்டம் பண்ணாங்க அப்படின்றதுக்காக சூப்பரா செம்மையா பாராட்டிலாம் பேசியிருந்தாரு. அவருடைய ட்விட்டர் பக்கத்துல அதை ட்வீட்டா கூட போட்டிருந்தாரு. இப்ப இதே முதலமைச்சர் ஸ்டாலின் அந்த பெண்ணுக்கு எதிராக என்ன பண்ணிருக்காரு? அந்த பெண்ணுக்கு இந்த மாதிரியான ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு. பட் நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அதை பத்தி பெருசா பேசவே இல்லை. இதை விட கேவலமா திமுக இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள் நடந்துக்குது, திமுக கூட்டணி கட்சியில இருக்கக்கூடியவர்கள் நடந்துக்கிறாங்க. அதிலும் விசிக தலைவர் திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவர்லாம் எப்படி திரும்ப முட்டு கொடுக்குறாரு? அங்க அவ்வளவு பேர் போராட்டம் பண்றவங்க கஷ்டப்பட்டு இருக்காங்க, அவங்கள போட்டு அந்த அடி அடிச்சிருக்காங்க, பெண்கள்னு கூட பார்க்காம கை கால்லாம் உடைச்சி வச்சிருக்காங்க. இதை பத்தில கொஞ்சம் கூட கவலைப்படாம அவங்களுக்கு ஆதரவா அங்க போய் நிக்காம ஏதோ ஒரு பிரஸ் மீட்ல உட்காந்துக்கிட்டு இவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இத மாதிரியான போராட்டங்களை வச்சுக்கிட்டு, அதாவது துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்றாங்க இல்லையா, அதை காரணமா வச்சுக்கிட்டு எங்களுடைய கூட்டணியை இவங்க எல்லாருமே உடைக்க பாக்குறாங்க, யார் என்ன ட்ரை பண்ணாலும் இந்த திமுக கூட்டணியை உடைக்க முடியாது, சதைக்க முடியாதுன்னு சொல்றாரு. இந்த ஆளு உண்மையாலேயே எம்பி தானா? இந்த உலகத்துலதான் இவர் இருக்காரா? ஏங்க அங்க அவ்வளவு பேர் கஷ்டப்படுறாங்க, அப்படி அடிச்சிருக்கிறாங்க, அப்படி தாக்கிருக்காங்க, அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணி நிக்காம இங்க உட்காந்துக்கிட்டு கூட்டணியை பத்தி பேசிட்டு இருக்கீங்க. இவர் பேசுனது மாதிரியே தான் இந்த கம்யூனிஸ்ட் கம்யூனிட்டிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்களும் பேசிட்டு வராங்க. இது தேர்தல் காலம் அப்படின்றதுனால இவங்க தொடர்ந்து சுத்தி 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 கூட்டணி குறித்து மட்டும்தான் பேசிட்டு வராங்க. பிரஸ் மீட்ல அவங்க கேட்கிற கேள்வி என்ன, இவங்க சொல்லக்கூடிய பதில்கள் என்ன? அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எதிர்கட்சியா இருக்கும்பொழுது ஒரு மாதிரி பேசுறீங்க, ஆளுங்கட்சியா வந்ததுக்கு அப்புறமா ஒரு மாதிரி பேசுறீங்க. அதுலயும் முக்கியமா அங்க போராட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க இல்லையா அந்த மக்கள், அவங்க எல்லாருமே உங்களை நம்பி இருந்தாங்க. நீங்க அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பேசுவீங்க, நீங்க வந்து ஆதரவு கொடுப்பீங்கன்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா அந்த ஒட்டுமொத்த மக்களையும் நீங்க ஏமாத்திட்டீங்க, நம்ப வச்சு ஏமாத்திருக்கீங்க, அவங்க முதுகுலயே குத்தி இருக்கீங்க. ஒரு காலத்துல திரு திருமாவளவன் அவர்கள் எப்படி இருந்தாரு, என்னெல்லாம் பேசிட்டு இருந்தாரு, எப்படி மக்களுக்காக ஆதரவாக அந்த இடத்துல வந்து நிப்பாரு. ஆனா இப்போ இப்ப என்ன பண்றாரு? அவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இங்க உட்கார்ந்துகிட்டு கூட்டணியை பத்தி பேசிட்டு இருக்காரு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஆதரவா அங்க போய் நிக்காம ட்விட்டர்ல உட்கார்ந்துகிட்டு கடுமையான கண்டனங்கள், திமுக அரசு இது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, திமுக அரசு செய்யக்கூடிய இந்த நடவடிக்கைகளுக்கு எதிராக நான் கடுமையா கண்டிக்கிறேன் அப்படின்ற மாதிரி வெறும் கண்டனத்தை தான் பதிவு செய்யறாங்க. அங்க போராட்டம் பண்ற மக்களுக்கு ஆதரவா போய் நிக்காம அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை நிறைவேற்றி கொடுக்கறதுக்கு ஆளுங்கட்சி உங்களுடைய கூட்டணி கட்சிக்கு பிரஷர் கொடுக்காம அது எப்படிங்க கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம ட்விட்டர்ல உட்காந்துக்கிட்டு திமுக ஆதரவா பேசிட்டு இருக்கீங்க? நம்ம தமிழகத்துல காங்கிரஸ் கட்சின்னு ஒரு கட்சி இருக்கு. அந்த கட்சியில ஒரு சில நிர்வாகிகளும் இருக்காங்க. அப்படி காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நிர்வாகி டிவி டிபேட் ஷோல பேசின ஒரு விஷயத்தை காட்டுறேன், கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
சரி, இறுதி கருத்து நான் இப்போ சொல்கிறது என்னென்னா, மாண்புமிகு முதல்வர் அவர்கள் கூலி படத்தை பார்த்துட்டு இருந்தார். கூலியாக இருந்தார்னா அந்த கூலி படத்தில் கூலியாக நடித்த ரஜினிகாந்தை கூலிக்காரர்களுடைய பிரச்சனை எப்படி இருக்கின்றது எடுத்த படத்தை தான் பார்த்துருக்காரே தவிர அதற்காக தனிப்பட்ட ஒரு இது கிடையாது. இரண்டாவது, மாண்புமிகு இங்கு சென்னையில் இருக்கின்ற ஆமாம், நல்ல ஆறு திட்டங்கள் வந்து இன்றைக்கு மக்களுக்கு சென்றடைகின்றது.
அப்ப அந்த படத்தை பார்த்துட்டு வந்து தான் ஆறு திட்டங்கள் கொடுத்திருக்காங்க. என்ன சார் சொல்றீங்க?
இதை விட மோசமான கேவலமான அயோக்கியத்தனமான ஒரு கட்சியை நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்லை. கூலி தொழிலாளர்களுக்கு ஆதரவாக எடுக்கப்பட்ட, கூலி தொழிலாளர்கள் பற்றி எடுக்கப்பட்ட கூலி திரைப்படத்தை தான் முதலமைச்சர் ஸ்டாலின் போய் பார்த்திருக்காரு. அந்த படம் பார்த்ததுக்கு அப்புறமா தான் இந்த தொழிலாளர்களுக்கு, துப்புரவு தொழிலாளர்களுக்கு ஆறு திட்டங்களை அறிவிச்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இவர் இங்க உட்காந்து பேசிட்டு இருக்காரு. தெரியாம கேக்குறேன், நீங்க உண்மையாலே காங்கிரஸ் தானா? அது எப்படி சார் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்க? கூலி தொழிலாளர்களை குறித்து கூலி படத்துல பேசுறாங்களாமா, அந்த படத்தை போய் இவர் பார்த்திருக்காராமா? என்ன இது இதெல்லாம்? இதெல்லாம் பேச்சா இதெல்லாம்? இப்போ இந்த குட்டி கிளிப்பிங்க பாத்துட்டு வாங்க.
இதோ நான் பேசுறேன். நான் பேசுறேன். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த காலை உணவு.
எவ்வளவு அழகா நடிக்கிறாங்க பாத்தீங்களா? அதுலயும் மேயர் பிரியா என்ன பண்றாங்க, அந்த மைக்கை கீழே தட்டி விட்டு கையில வச்சிருக்கக்கூடிய அந்த அட்டையை மூடிக்கிட்டு என்ன பேசணும் என்னெல்லாம் சொல்லணும் அப்படின்றத சொல்லி கொடுக்குறாங்க. ஏங்க அட்லீஸ்ட் இந்த போர்ஷனையாச்சும் நீங்க அந்த ஊடகத்துக்கிட்ட சொல்லி கட் பண்ண சொல்லிருக்கலாம். இப்படியா கேமரா முன்னாடி இப்படியா ரிஹர்சல் பாப்பீங்க? உங்க நாடகத்துக்கு ரிஹர்சல் பாக்கிறதுக்கு வேற இடமே கிடைக்கலையா? கேமரா முன்னாடி தான் பாக்கணுமா? ஆமா, அது எப்படிங்க வெறும் பதினாறு மணி நேரத்துல அவ்வளவு போஸ்டர்ஸை ரெடி பண்ணிருக்கீங்க, அவ்வளவு பேனர்ஸை ரெடி பண்ணிருக்கீங்க, ஏஐல ஜெனரேட் பண்ணப்பட்ட இமேஜஸை எடுத்துட்டு வந்து அந்த அட்டைகளை ஒட்டி அங்களுடைய மக்கள் கிட்ட கொடுத்திருக்கீங்க. இவங்களா உண்மையாலேயே துப்புரவு பணியாளர்கள் தானா, இல்லைன்னா காசு கொடுத்து கூட்டிட்டு வந்த இந்த நாடக கோஷ்டியா? அன்னைக்கும் இதே மாதிரிதான் இதே சேகர் பாபு அவர்கள் தான் நடு ரோட்ல மானாட மயிலாடா மாதிரி எல்லாருமே டான்ஸ் ஆட வச்சாரு. நடு ரோட்ல அது மாதிரியான ஒரு டான்ஸ் ஷோவா நடத்தி காமிச்சாரு. இப்ப பாருங்க, இப்ப என்ன பண்றாங்க பாருங்க. அங்க போராட்டம் பண்ண மக்களை அடிச்சு கொடூரமா அடிச்சு தாக்கி கை கால் உடைச்சத இந்த ஊர் உலகமே பார்த்தது. ஆனா இவங்கள பாருங்களேன், இந்த சன் நியூஸ பாருங்களேன், துப்புரவு பணியாளர்கள் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு நன்றி சொல்லி பேரணி அப்படின்ற மாதிரி செய்தியை போடுறாங்க. இந்த துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் இது எந்த அளவு சீரியஸான இஷ்யூவா இப்ப மாறி இருக்குன்னா, சென்னையை தொடர்ந்து இப்ப பல்வேறு மாவட்டங்கள்ல அங்க இருக்கக்கூடிய துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. இத பாருங்க, கோவையில் போராட்டம், சென்னையை தொடர்ந்து கோவையிலும் தூய்மை பணியாளர்கள் போராட்டம், பணி நிரந்தரம் உள்ளிட்ட கோரிக்கைகள் வலியுறுத்தி போராட்டத்தில் குதித்தனர் தூய்மை பணியாளர்கள். இந்த செய்தி வந்தது ஆகஸ்ட் பதிமூணு. ஓகேவா? இப்ப இத பாருங்க, போராட்டம், கடலூர் மாநகராட்சி அலுவலகத்தை முற்றுகையிட்டு தூய்மை பணியாளர்கள் போராட்டம். மூன்று மாதங்களாக தனியார் ஒப்பந்த நிறுவனம் ஊதியம் வழங்கவில்லை என பணியாளர்கள் குற்றச்சாட்டு. நாற்பத்தி ஐந்து வார்டுகளில் தனியார் நிறுவனம் மூலம் தூய்மை பணிகளை மேற்கொள்கிறது கடலூர் மாநகராட்சி. இந்த செய்தி வந்தது பதினாலு.
சென்னையில நடந்த இந்த போராட்டத்தை தொடர்ந்து பல்வேறு மாவட்டங்கள்ல இப்ப இது மாதிரியான போராட்டங்கள் வெடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது மாதிரியான போராட்டங்களுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. அந்த அரசியல் பெருசா யாருக்கும் தெரியறது கிடையாது. சென்னை மட்டும் கிடையாது, அடுத்தடுத்து நடக்கக்கூடிய போராட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த எல்லா இடத்துலயுமே ஒரு மோசமான அரசியலானது அதுக்கு பின்னாடி இருக்கு. அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுக்குள்ளேயே ஏகப்பட்ட சண்டை சச்சரவுகள்லாம் நடந்துட்டு இருக்கு. சோ ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பழி வாங்கிக்கணும் அப்படின்றதுக்காக இது மாதிரியான விஷயங்கள் நடந்துட்டு வருது. போராட்டம் பண்றவங்களுக்கு மறைமுகமா இவங்க சப்போர்ட்லாம் வேற பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது குறித்து ஒரு சின்ன ஆர்டிகல் நியூஸ் பேப்பர்ல பார்த்தேன். அந்த ஒரு நியூஸ் கட்ட உங்களுக்காக போடுறேன், தயவு செய்து பாருங்க. மாநகராட்சி வளாகத்துல தொடர் போராட்டம் நடத்துறாங்களே, இந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாயில துறையின் முக்கிய புள்ளி கணிசமான கமிஷன் வாங்கிட்டாருங்க. ஆனா மாநகராட்சியை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிற சென்னையின் முக்கிய புள்ளிக்கும் அவரது ஆதரவாளர்களுக்கும் பங்கு தரலையாமா. அதாவது அந்த இருநூத்தி எழுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு தனியார் கிட்ட கொடுத்துருக்காங்க இல்லையா, அந்த காசுல இருந்து இங்க இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் அந்த தொண்டர்களுக்கும் கமிஷன் தரலையாமா. இதனாலேயே தூய்மை பணியாளர்கள் போராட்டத்தை இந்த இரண்டு பேரும் கண்டுக்காம விட்டதோட மறைமுகமா தூண்டையும் விட்டுருக்காங்க. ஆனா போராட்டம் பல நாட்களாக நீடிச்சு பல அரசியல் கட்சிகளும் ஆதரவு தெரிவிச்சதால ரெண்டு முக்கிய புள்ளிகள் மீதும் மேலிடம் கோபம் ஆயிடுச்சு. ரெண்டு முக்கிய புள்ளிகளையும் கூப்பிட்டு டோஸ் விட்டதா மாநகராட்சி வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. அதாவது அந்த ரெண்டு முக்கிய புள்ளிகள் இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேருமே திமுக காரங்க தான் போல, திமுகல ஆட்சி அதிகாரத்துல இருக்கிறவங்க தான் போல. சோ இந்த பக்கம் போராட்டத்தை தூண்டியே விடுறதும் அவங்க தான், இந்த பக்கம் அந்த போராட்டத்தை அடக்குறதும் அவங்க தான். என்னங்க இது, என்னெல்லாம் நடக்குது பாருங்களேன். தமிழக மக்களை எவ்வளவு தற்கூரிகளா முட்டாள்களா இவங்க மாத்தி வச்சிருக்காங்க பாருங்களேன். டி ஸ்டாக் அப்படின்ற ஒரு வார்த்தையை நம்முடைய முதலமைச்சர் ஸ்டாலின் உட்பட பல திமுக காரங்க ஊபிஸ்க இவங்க பேசிட்டே இருப்பாங்க. அந்த டி ஸ்டாக்குக்கான மீனிங் என்ன தெரியுமா? டிராவிடியன் ஸ்டாக். அப்படிதானே அப்படிதானே எல்லாருமே சொல்லுவாங்க. பட் இதுக்கப்புறமா இந்த டி ஸ்டாக்னா டிராவிடியன் ஸ்டாக் கிடையாது, டி ஸ்டாக்னா டிராமா ஸ்டாக். வெறும் நாடகம் மட்டும் தான் இவங்க போடுறாங்க, வாய்சொல் வீரர்களாக தான் இவங்க இருக்காங்க. சோ இவங்க சரியான டிராமா கோஷ்டி தான், திராவிட டிராமா கோஷ்டி அப்படி வேணா வச்சுக்கலாம். எதுக்குமே உதவாத உதவாக்கிற கோஷ்டி தான் இந்த திராவிட கோஷ்டி. அம்புடுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். என்ன ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.